அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு உயிரினும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தல் என்ற நேசித்தல் என்றால் வாயளவில் நேசிக்கிறேன் என்று சொன்னால் போதாது, அது உண்மையில் நேசமாகாது. ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் அவர் சொன்ன அடிப்படையில் வாழ வேண்டும். அதுதான் அவர்கள் மீது காட்டுகின்ற உண்மையான அன்பாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறேன் என்று கூறிக்கொண்டே அவர்களது கட்டளைக்கு மாற்றமாக சமாதி வழிபாடு செய்தல், அல்லாஹ் அல்லாதவர்களிடம் உதவி தேடுதல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கும் போது அதற்கு மாற்றமாக எங்கள் இமாம் இப்படித்தான் சொல்லியிருக்கிறார் என்று கூறி நபி அவர்களின் கட்டளையை புறக்கணித்தல் போன்ற காரியங்களில் ஈடுபடுவது ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு செலுத்துவதாக ஆகாது. அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நாம் உண்மையிலேயே நேசிப்பவர்களாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அதில்தான் அவர்களது நேசம் அடங்கியிருக்கின்றது. இதைத்தான் வல்ல அல்லாஹ்வும் தன் திருமறையில் இப்படி கூறுகிறான்: நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று கூறுவீராக. அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் தன்னை மன்னிப்போரை விரும்ப மாட்டான் என கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் மூணு வசனம் முப்பத்தி ஒன்று. இத்தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது வசனம் ஏழு. அல்லாஹும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது அக்காரியத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவாக வழிகெட்டு விட்டார். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூணு வசனம் முப்பத்தி ஆறு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு செலுத்தி அவர்கள் காட்டிய வழியில் நடந்து மறுமையில் அவர்களுடன் சேர்ந்திருக்கும் பாக்கியத்தை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.